Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல.
குற்றம் செய்கிறவன் தான் பயப்படணும், நிரபராதிகள் பயப்படவே வேண்டியதில்லை. அதனால இந்த அந்த பிரிவு எங்களுக்கு பொருந்தாது. ஒருவேளை அப்படி ஒரு வழக்கு போட்டா இருபத்தி ஏழு வழக்கு சந்திச்சிருக்கிறோம். ஆறு முறை கோவை மத்திய சிறைக்கு போயிட்டு வந்திருக்கேன், மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
என்ன நினைச்சிருக்கீங்க? போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்று நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க.
திருக்குறளுக்கு எப்படி ஒரு பத்து பத்து குறள் சொல்றாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சம் சட்டத்தை கத்துக் கொடுத்துட்டா இந்த மக்களுக்கு அவங்க எந்த துறைக்கு போனாலும் சட்டம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா கொஞ்சம் சட்டம் ஒழுங்கும் பாதுகாக்கப்படும், அரசுங்களுக்கு கொஞ்சம் தொல்லை இல்லாத இருக்கும்.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் இந்த வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
ஒரு நாள் முதல்வன்ல வர்ற மாதிரி அல்லது அந்த இந்தியன் தாத்தா மாதிரி எல்லாம் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஆள் எதிர்பார்க்கிறாங்க.
ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்ப திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்க கிட்ட நடக்கு, எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
இவ்வளவு பணிகளை செய்றீங்க, உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல், மிரட்டல் ஏதாவது இருக்குதா?
நீங்க அச்சுறுத்தல் சொல்றதுனால சொல்றேன், என்ன யாராவது கொன்னுட்டாங்கன்னு சொன்னா
இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகின்றது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்ல, இவங்க வேலை உட்பட.
சமீபத்துல ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அதுலதான் நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் யாரு இந்த குமார ரவிக்குமார் ஐயா அப்படிங்கிறத. நீங்க அங்க பேசின விதம் அதெல்லாம் பார்க்கும் போதே எல்லாருக்குமே வந்து ஓ, சாமானியன் கூட ஒரு கேள்வி கேட்கலாம், ஒரு நேர்மையா நம்ம வந்து நம்ம கிட்ட இருந்ததுன்னா கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குவதாக இருந்தது அந்த வீடியோவை பார்க்கும்போது. நீங்க வந்து எல்லாரையும் ஆஹ் இந்த வீடியோ சென்றடைஞ்சு ஒரு பிரபலம் ஆவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா?
நினைக்கவே இல்லை. அப்படி அபத்தமா தெரியுது. அப்படி நினைச்சிருந்தா அது அபத்தம்ங்கிற நான். ஏன்னு கேட்டா நாங்க வாழ்க்கையை, நான் என்னை சார்ந்தவர்களும் வாழ்க்கையே போராட்டமா எடுத்துட்டு இருக்கிறவங்க. நாங்க வந்து ஒரு ஒரு வரலாற்று போராட்டம் ஒன்று நடத்தணும். கேரளாவிலிருந்து வரக்கூடிய பவானி அணையினுடைய எல்லையில கேரளாக்குள்ள ஆறு இடங்கள்ல அந்த அரசாங்கம் வந்து தடுப்பணை கட்டுறதுக்கான முயற்சியை மேற்கொண்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ஒண்ணுங்கிற நினைவு எனக்கு. அப்ப அதை எதிர்த்து அன்னூர்ல இருந்து ஆனைகட்டி வரைக்கும் ஒரு எழுபது கிலோமீட்டரை ரெண்டு நாள்ல கடந்தோம். அது ஒன்றும் அவ்வளவு சுலபம் இல்லை. எட்டாயிரத்தி ஐநூறு பேர் நடந்து போனோம். அந்த எல்லை கேரள எல்லைக்கு போய் அது ஒரு பெரிய போராட்டமா மாறிச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு உத்தரவு ஒன்று போட்டாங்க, மின்சாரத்துக்கு கட்டணம் விதிக்கிறேன்னு. கட்டணம் இல்லாத மின்சாரம் தான் இப்ப விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. விவசாயத்துக்கு கட்டணம் விதிக்கிறேன்னு ஒரு உத்தரவு போட்டப்போ அதை அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பெருமாநல்லூர் இருந்து சென்னை வரைக்கும் நடந்து போனோம் நாங்க. ஒரு பத்தொன்பது நாள் நடந்து போய் அங்க மனு கொடுக்க போனோம். ரெண்டுமே வந்து மாநில தழுவிய பிரச்சனை. மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் மின் கட்டணத்துல தப்பிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் அதை போனது. அதே போல இது வந்து பவானி ஆற்றை குறுக்காடுறது இந்த பகுதி இந்த மூணு மாவட்டங்களுடைய நீராதாரத்தையே பாதிக்கக்கூடிய விஷயம். அதெல்லாம் வைரல் ஆயிருந்தா எதிர்பார்த்திருந்தா இருக்கும். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப கூட அதனுடைய முழு பரிமாணம் எனக்கு புரியல. இதுக்கு ஏன் வைரல் ஆச்சு, ஏன் என்னன்னு அதை சொல்லிக்கொள்ளும்படியே என்ன இருக்கு? ஒரு அநீதியை தட்டி கேட்கணும். இது நான் காலங்காலமா செஞ்சுட்டு இருக்கிறதா. எந்த அலுவலகத்துக்கு போனாலும், அலுவலகம் இல்லை, யாருகிட்ட போனாலும் சட்டம் என்ன சொல்லுது அதை செய்யுங்கன்னு தான் சொல்றேன். சட்டத்தை மீறி செய்யக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கேன் நான். முதல்ல சட்டம் படிக்கிறதுக்கு முன்னாடி கூட சட்டம் அறியாமையினால சில தவறுகள் நான் செஞ்சிருக்கலாம். இப்ப தெளிவா இருக்கிற, அதுல உறுதியா இருக்க, சட்டத்தை மீறி யாரும் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துல இருந்தே சட்டங்களை சொல்லிக் கொடுக்கணும். குறிப்பா ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும். இப்ப நீங்க வந்து இந்த இந்த இதுல வந்து புது சட்டத்துல வந்து மொத்தம் ஒரு நூத்தி எழுபது பிரிவு, அதுக்கப்புறம் ஒரு முன்னூத்தி எழுபத்தொரு பிரிவு, ஆஹ் அப்புறம் ஒரு ஐநூத்தி முப்பது பிரிவு, இந்த மாதிரி இருக்கு. மொத்தமாக ஒரு ஆயிரத்தி நூறு பிரிவு இருக்கிறது. இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு ஒரு ஐம்பது அறுபது பிரிவுகள் வச்சுக்கலாம். ஒரு ஆயிரத்தி இருநூறு பிரிவை என்ன பண்ணணும்னா, திருக்குறளுக்கு எப்படி ஒரு பத்து பத்து குறள் சொல்றாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சம் சட்டத்தை கத்துக் கொடுத்துட்டா இந்த மக்களுக்கு, அவங்க எந்த துறைக்கு போனாலும் சட்டம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா கொஞ்சம் நாட்டுல சட்டம் பாதுகாக்கப்படும், சட்டம் ஒழுங்கும் பாதுகாக்கப்படும், அரசுக்கு கொஞ்சம் தொல்லை இல்லாத இருக்கும். இதை வந்து எப்படி இப்போ தமிழ், ஆங்கிலம், ஆஹ் அறிவியல், வரலாறு, கணிதம் இப்படியெல்லாம் பாடங்கள் இருக்கிற மாதிரி சட்டம்னு ஒரு பாடத்தை குறைந்தபட்சம் ஆறாம் வகுப்புல இருந்தாவது கொண்டு வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஒரு பாடத்துல அதை தேறிட்டாங்கன்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய சிரமமே கொஞ்சம் குறையும். ஒரு சட்டமே தெரியாது இருக்கிறத விட அதுக்கான ஒரு ஒரு கோரிக்கை இந்த நான் இந்த நேர்காணல் வழியா கொடுக்கிறேன் அரசாங்கம். அதனால இந்த காணொலி வந்து இவ்வளவு பரவலா போனதுக்கு வந்து மக்களுடைய உளவியல் பிரச்சனை தான் காரணம் தான் நினைக்கிறேன். அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. தான் அவங்க வந்து ஏதோ அந்த ஒரு நாள் முதல்வன்ல வர்ற மாதிரி அல்லது அந்த இந்தியன் தாத்தா மாதிரி எல்லாம் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஆள் எதிர்பார்க்கிறாங்க. யாரோ ஒருத்தன் வந்து சொன்னா பரவாயில்லையே அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இது இதுதான் இந்த காணொலிக்கான காரணமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான்
இப்ப விவசாயிகளுக்கு இவ்வளவு போராட்டம் நீங்க சொன்னீங்க நடத்தணும் அப்படின்னு, இதெல்லாம் பெரும்பாலும் வெளிச்சத்துக்கு வருதா? ஒரு எல்லா மக்களையும் சென்றடையுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எங்கெல்லாம் நீங்க சிக்கலை சந்திக்கிறீங்க? இதுக்கெல்லாம் தீர்வு என்ன கிடைக்காதான்னு எதை நோக்கி நீங்க இருக்கிறீங்க?
இதுக்கு பதிலே சொல்ல முடியாதுமா. மொத்தமா அமைப்பே சீர்குலைஞ்சு போயிருக்கு. இப்ப எப்படின்னு கேட்டா, விவசாயிகள் என் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிறாங்க. உள்ளூர்ல ஆரம்பிச்சு மாநிலம் தழுவிய அளவுல சந்திக்கிறாங்க. இப்ப நான் விவசாயிகள் பிரச்சனைன்னு நான் சிலதை உங்களுக்கு குறிப்பிடுறேன். தண்ணீர் தான் பிரச்சனை. அடிப்படை வந்து வேளாண்மைக்கு நீர் தான், நீர் தான் ஆதாரம். கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து நீர்நிலைகளை ஊக்கப்படுத்துவதற்கான பணிகள் எதுவும் தமிழ்நாட்டுல நடக்கல. மழை நீரை சேகரிக்கிறது, அறுவடை செய்யக்கூடிய எந்த பணிகளையும் இவங்க செய்யலைங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் இதை சொல்றேன்னா, இதுல எந்த கட்சி இந்த ஆட்சின்னு சொல்ல வரல, மொத்தமா நீராதாரங்களுக்காக மத்திய அரசு ஒதுக்குற நிதி திரும்ப போயிட்டு இருக்குது. எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. அப்படின்னா இவங்களுக்கு செலவு பண்ணி இவங்க இவங்க க கையூட்டு பெறுவதற்கான பணம் இல்லை அப்படின்னு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது அதை அவங்க திருப்பி அனுப்புறாங்க. எத்தனை குளங்குட்டைகளை தூர் வாரலாம், எத்தனை நீர்த்தேக்கங்களை கட்டலாம், ஒரு திட்டம் இருக்கு.
இல்ல, இது எல்லாமே நீங்க அதிகாரிகள்னு எப்படி பிரிப்பீங்க?
காவிரி தான்.
ஆட்சியாளர்கள்லாம் வந்து அதை பத்தி நான் கவலைப்படலைன்னு நீங்க எப்படி சொல்லிட முடியும்? ஆட்சியாளர்களுக்கு கீழே தானே அதிகாரிகள், லகான் அங்கதானே இருக்கு, ஆட்சியாளர்கள்ட்ட தானே இருக்கு. நீங்க அதிகாரிகளை மட்டும் எப்படி நம்ம குறை சொல்லிட முடியும்?
ஆனா ஒரு ஒரு அரசியல் கட்சியை எடுத்துட்டா ஒரு தலைவரை நிர்பந்தப்படுத்துறதுக்கு அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு நிர்பந்தங்கள் இருக்கு அவங்களுக்கு. அவங்களை நிர்பந்தப்படுத்துறவங்களுக்கு சட்டமும் தெரியாது, நியாயமும் தெரியாது இருக்கலாம். இவங்க படிச்சுட்டு தானே வர்றாங்க, இவங்க படிப்பை வச்சு தானே இவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. இவங்களுக்கான வேலைகள் தெளிவா இருக்கு. இவங்க வாழ்நாள் முழுக்க இதுல தானே. அரசியல்வாதியை தூக்கி எறிஞ்சிடலாமேமா, அப்படிதான் நடக்குது.
இல்ல, நீங்க சொல்ற அதே படிக்காத மேதை காலத்துலதான், காமராஜர் அவர்கள் காலத்துலதான் இந்த நீர்ப்பாசனத்துக்கும் அதிகமான திட்டங்கள் இருந்தது இல்லையா? இன்ன வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப அப்ப ஒரு படிக்காத மேதையா இருந்தா கூட எப்படி அதிகாரிகள் அவர் கையாண்டாரு, நீர்ப்பாசனத்துக்கு எப்படி வந்து அவர் வழிவகுத்தாரு அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அதிகாரிகள் படிச்சிருக்காங்க, உங்க பார்வையில அதிகாரிகளுக்கு விவரம் தெரியும், படிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களையும் படித்தவர்களையும் கட்டுப்படுத்துற ஒரு கடிவாளம் அவங்க கையில இருக்குல்ல, ஆட்சியாளர்கள் கையில இருக்குல்ல.
இல்லம்மா, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்படி இப்படி ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். யாரை வேணாலும் முதலமைச்சரா இருக்கட்டும். நான் இந்த முதலமைச்சருங்கிற வார்த்தை கூட எனக்கு உடன்பாடு இல்லை. தலைமை அமைச்சர்னு வச்சுப்போம். ஒரு மாநிலத்தினுடைய தலைமை அமைச்சரா இருக்கிறார். இன்னைக்கு மு க ஸ்டாலின் இருக்காரு, இதுக்கு முன்னாடி அவர் எடப்பாடி பழனிசாமி இருந்தார் அப்படி வச்சுக்குவோம். அவர் கூப்பிட்டு ஒரு உத்தரவு போடுறாரு. அப்படித்தான் நீங்க சொல்ல வர்றீங்க. அவங்க உத்தரவு போட்டா அவங்க செய்ய வேண்டியதானே, ஏன் உத்தரவு போடலன்னு நீங்க கேக்குறீங்க. அவங்க ஒரு மோசமான செயலை உத்தரவு போடுறாங்க, அவர் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. இது செய்யத்தக்க செயல் அல்ல சட்டப்படின்னு எழுதி வச்சிடறாரு. இவங்க என்ன செய்ய முடியும்? அவரை மாத்துவாங்கல்ல, அவ்வளவுதானே செய்ய முடியும். அவரை அந்த இடத்துல இருந்து மாத்திட்டு இன்னொரு ஆளை கொண்டு வருவாங்க. அவரும் அதையவே செய்யறாரு. அப்ப என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்க? காமராஜர் மாதிரி இவங்க மாறிடுவாங்க.
அப்போ நான் வந்து அரசியல்வாதிகள் யோகியமானவங்கன்னு சொல்ல வரல. ஏன்னா அப்படி சொன்னா எனக்கு வெளியே போனா கல்லால் அடிப்பாங்க. நான் அரசியல்வாதிகள் யோகியது என்னன்னு மக்களுக்கு தெரியும் தானே. ஏன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு காணொலியை கொண்டாடுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க காயம்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த மக்கள் எவ்வளவு வெறுப்பினுடைய உச்சத்துல, கோபத்தினுடைய உச்சத்துல இருக்காங்கன்னு பாருங்க. அதனால எந்த அரசியல்வாதியும் இதுக்கு விதிவிலக்கல. நான் என்னுடைய கேள்வி நீங்க கேட்டதுனால சொல்றேன். ஒவ்வொரு அரசு பணியாளரும் நான் சட்டப்படி நடப்பேன், கையூட்டு பெறமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டா யாரு வேணாலும் முதலமைச்சரா வரட்டும், யாரு வேணாலும் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், யாரு வேணாலும் பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், யாரு வேணாலும் அமைச்சரா இருக்கட்டும், அவங்களால என்ன பண்ண முடியும்னு கேட்கிறேன். இப்ப நீங்க இதுல கூட பாருங்க, சில வேலையெல்லாம் செய்வாங்க, ஆனா சில வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிடுவாங்க அதிகாரியில. சார் இதெல்லாம் மாட்டிக்கணும் சார், வேண்டாம் சார்னு சொல்லுவாங்க. அப்ப அதை சொல்றேன் இல்ல, மாட்டிக்குவோம் போது நீ முதலமைச்சரே சொன்னாலும் செய்ய மாட்டாங்க, அமைச்சரே சொன்னாலும் செய்ய மாட்டாங்க, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாலும் செய்ய மாட்டேன்னு சொல்லுவேன். அப்ப என்ன அர்த்தம்? இந்த இந்த அமைப்பு கெட்டு குட்டிச்சவரானதுக்கு இவங்க தான் காரணம். அதிகாரிகள் திருந்தினா ஆட்சி நல்லா நடக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆஹ் நிறைவா ஒரு கேள்வி, அடுத்த கட்ட போராட்டம் என்னவாக இருக்கு உங்களுக்கு? ஆஹ் மக்களுடைய தேவை என்னவா இருக்கு?
ஆஹ் நான் வந்துங்க என்னுடைய கருத்துக்களை அல்லது யோசனை ஆலோசனைகள் கூட சொல்லலாம். நான் அப்பப்போ அரசுக்கு எழுதுவேன், தலைமைச் செயலாளருக்கு, முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு. அது நீண்ட காலமா எழுதிட்டு இருக்கேன் நான். இப்ப இல்ல, நான் சொல்றது அம்மையார் காலத்திலிருந்து எழுதிட்டு இருக்கேன். இந்த பத்திரப்பதிவில் நடக்கிற ஊழல் குறித்து அதுக்கு என்ன மாறுதல் பண்ணணுங்கிறது குறித்து நான் எழுதியிருக்கிறேன். அப்படி காப்பியெல்லாம் தேடின நகல் கிடைக்கும். இந்த பத்திரத்துல ஊழலே பண்ணாத தடுக்க முடியுங்கிறதுக்கெல்லாம் நான் எழுதியிருக்கேன். கஞ்சா வந்து இன்னைக்கு நீக்க மாதிரி நடந்திருக்கு. உடனே கஞ்சானா ஆஹ் உடனே இந்த இந்த ஆட்சி திமுக ஆட்சி அப்படி அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. அது வளர்ந்துருச்சு. ஆனா இன்னைக்கு உச்சக்கட்டத்துக்கு போயிருச்சு. இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள்ல கஞ்சா பசங்களே விற்கிற அளவுக்கு நிலைமை மோசமா போயிடுச்சு. இதுல வழக்கம் போல எல்லாத்தையும் கையூட்டு வாங்கிட்டு எல்லா பக்கம் கஞ்சா வித்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அரசு வந்து அரசே வந்து சாராயத்தை விற்கிது, நாசம், சர்வநாசம். அதுல பெண்கள் எல்லாம் குடிச்சு பழகிட்டாங்க. இப்ப குழந்தைகள் பசங்கெல்லாம் வந்து கஞ்சா அடிச்சு பழகிட்டாங்க. இந்த கஞ்சாவை தடை செய்வதற்கு ஒரு பத்து பக்கத்துக்கு ஒரு அறிக்கை ஒன்று சமீபத்தில் நான் ஒரு ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி நான் அனுப்புனேன். அதுக்கெல்லாம் எந்த பதிலுமே இல்லை. முதல்ல அதில் நகைச்சுவை என்னன்னா, நான் வந்து முதலம் முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு போட்டேன். நான் அதை அங்கிருந்து அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, முதலமைச்சர் பார்க்கல, நான் தப்பு சொல்ல வரல, எல்லா மனிதமும் பார்க்க முடியாது. அவங்க அந்த முதலமைச்சருடைய பார்வைக்கு கூட கொண்டு போகல, அவங்களுக்கு அவ்வளவு. உடனே கோவை மாவட்டத்துக்கு அனுப்புறாங்க.
எங்க கோவை மாவட்ட காவல்துறைக்கு அனுப்புறாங்க. அவங்க உடனே அன்னூர் காவல் நிலையத்துக்கு அனுப்புறாங்க. நான் அந்த முகவரியிலிருந்து அனுப்பிச்சிருந்தேன். அங்கிருந்து ஒரு காவலர் வர்றாரு. அதுல என்ன இருக்குதுன்னு கூட படிக்கல. கஞ்சாவை எப்படி ஒழிக்கிறது, எந்தெந்த வகையில செயல்படுறது அப்படிங்கிறத பத்தி பத்து பக்கத்துக்கு நான் அனுப்பிச்சிருக்கிறேன். அதை படிச்சு கூட பார்க்கல. அதை எடுத்துட்டு ஒரு காவலர் வர்றாரு. என்னுடைய மகன்கிட்ட வந்து ரவிக்குமாருக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு கேட்கிறாரு. தெரியல, அது ரவிக்குமார் தான் கேட்கணும். என்னுடைய என்னுடைய மகளும் சட்டம் படிச்சிருக்கா இல்லையா, இது அவ அவளுக்கும் தெரியும், நான் அனுப்புனது பார்த்துருக்கா. கடுப்பாயிருச்சு. நீங்க ரவிக்குமார் தான் கேட்கணும். அது என்ன பிரச்சனைன்னு வந்து சொல்லுங்க, இங்கேயே பேசி முடிச்சுக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா செடியை ஒழிப்பதற்கு, கஞ்சா மட்டும் இல்ல, இந்த போதை பழக்கத்தை ஒழிப்பதற்கு, சாராயத்தை தவிர்த்த போதை கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி ஒழிப்பதற்கான ஒரு வரைவை நான் வந்து அரசாங்கத்துக்கு சமர்ப்பிச்சிருக்கிறேன். தேவை ஏற்பட்டா அதிகாரிகள் என்கிட்ட கூப்பிட்டு பேசுறேன், இதை பத்தி விரிவாகவும் சொல்றேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது என்னன்னு கூட படிச்சு பார்க்காத கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நீங்க தள்ளி விடுறாங்க. உடனே தெரியல காவல்துறை அப்படிங்கிற பத்தி நான் குறிப்பிட்டிருந்தனால உடனே காவல்துறைக்கு அனுப்புறாங்க. அவங்களும் என்னன்னு படிச்சு பார்க்காத முகவரியை பார்த்துட்டு நேரம் அங்க வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறாங்க. என்ன பண்ணுவீங்க இந்த அதிகாரிகளை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? இப்போ விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனைனா, முதல் தண்ணி பிரச்சனை. நம்ம அங்கதான் ஆரம்பிச்சோம், மறுபடியும் வேற எங்கேயும் போயிட்டோம். நீர்நிலைகளை தூர்வாரி போர்க்கால அடிப்படையில ஒரு சொட்டு தண்ணி கூட கடலுக்கு போகக்கூடாது. அவங்க நிலத்துல பெய்யற தண்ணி அந்த நிலத்துக்குள்ளேயே சேமிக்கணும். வனத்துல பொது இடங்கள்ல பெய்யற தண்ணி தான் அணைக்கு பொது இடங்களுக்கு வரணும். இதையெல்லாம் மீறி போறதுதான் கடலுக்கு போகணுங்கிற மாதிரி நம்ம இந்த இந்த அரசாங்கத்துல திட்டம் இருக்கு திட்டம் இருக்குது ஏற்கனவே. அதெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு யாரு தயாரா இருக்காங்க? இந்த முதல் நீர். ரெண்டாவது, இன்னைக்கு ஆள் பற்றாக்குறை. சாதாரணமா உங்களுக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையை அதிகரிக்கிறதுக்கு ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல இருந்து வந்த மக்கள் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் உள்ள வந்துட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும். விவசாயத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு, நூத்தி ஐம்பது நாள் வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தொகை கொடுக்குறாங்க. நான் வந்து அதை மறுக்கல, அதை எதிர்க்கல. பாவம் ஆஹ் அந்த தொழிலாளர்களுக்கு அது உதவியா தான் இருக்கும். ஆனா அவங்ககிட்ட வேலையே வாங்காத மரத்தடியை படுக்க வச்சு அந்த நூத்தி ஐம்பது நாளுக்கு அவங்க அந்த ஊதியத்தை கொடுக்குறாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, விவசாயத்துக்கு ஆட்கள் பற்றாக்குறை. கருவிகளை வச்சு செய்யறதை விட ஆட்களை வச்சே செஞ்சாகணுங்கிற விவசாயத்தை செய்ய முடியல. நாங்க அதுக்கு எழுதி கொடுத்தோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட, எங்க ஈரோடு மாவட்ட மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க எழுதி கொடுத்தோம். அந்த தொகையை மாசம் மாசம் பிரிச்சு நீங்க மக்களுக்கு கொடுத்துருங்க. யாரெல்லாம் நூறு நாள் திட்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை அவங்க வங்கி கணக்குக்கு மாசம் மாசம் அனுப்பிச்சிருங்க. அவங்களுக்கு ஒரு உதவி தொகையா இருக்கட்டும்.
அப்போ விவசாயிகளுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சோம். அதை இது வரைக்கும் அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை. தொழிலாளர் பிரச்சனை, விவசாயிகளுடைய நிலங்க இதுக்கு விளைபொருளுக்கு வந்து சரியான விலை இல்லை. இதுல வருத்தமான செய்தி என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தக்காளி நூறு ரூபாய்க்கு வந்துருச்சு, வெங்காயம் நூறு ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு சொன்னா எல்லா ஊடகங்களும் அதுல எல்லாம் பேசுவாங்க, தக்காளி நூறு ரூபாய் வந்துருச்சுன்னு. அது நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபது நாட்கள்ல ஒரு பத்து நாள் கூட இருக்காது. ஆனா தக்காளி கிலோ எட்டனாவுக்கு விற்கிற காலம் ஆண்டுக்கு ரெண்டு மாசத்துக்கு இருக்கும். அன்னைக்கு உற்பத்தி செலவு பன்னெண்டு ரூபாய் ஆகும் ஒரு கிலோவுக்கு, சில நேரங்களில் பதினஞ்சு ரூபாய் ஆகும். ஆனா கொண்டு போய் கொட்டுவாங்க, எட்டனாவுக்கு கூட வாங்குறதுக்கு இல்லாத இருக்கும். அப்ப யாருமே பேச மாட்டாங்க. தக்காளி, வெங்காயம், எல்லா காய்கறியும். இப்ப அரசு வந்து விவசாய விளைபொருளுக்கு ஒரு அடிப்படை விலையை நிர்ணயிக்கணும், அரசே நிர்ணயிக்கணும். அது என்ன விலைங்கிறது அரசாங்கம் முடிவு பண்ணட்டும். அரசாங்கத்து பொறுப்புல தான் வந்து வேளாண்மை துறை இருக்கு, வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அவங்க கிட்ட ஒரு கிலோ தக்காளி உற்பத்தி பண்றதுக்கு என்னென்னலாம் போடணும், எவ்வளவு செலவாகுன்னு கணக்கு போட்டு, ஒரு கிலோ வெங்காயத்துக்கு என்ன ஆகும், ஒரு கிலோ அரிசிக்கு என்ன ஆகும்னு கணக்கு போட்டு ஒரு பயிருக்கான அடிப்படை விலையை அரசாங்கம் நிர்ணயிக்கணும். அதுக்கு கீழே யாராவது விலை கேட்டா அது குற்றம், தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லணும். இப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா அடிப்படை விலை கிடைக்கும், விவசாயி உயிர் வாழ முடியும். இல்லைன்னா விவசாயத்தை நிறைய பேர் கைவிட்டு இருக்காங்க, நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது தொடர்ந்ததுன்னா ஒரு காலத்துல விவசாயம் பண்றதுக்கே ஆள் இல்லாத போயிடும். அதெல்லாம் காடுகள்லாம் தரிசா போயிடும். இப்பெல்லாம் பா இங்க நீங்க கோவை மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில பாத்தீங்கன்னா, கோவை திருப்பூர் மாவட்டத்துல நிலத்தை நீர் இருந்து நிலம் தரிசா கிடக்குது. ரெண்டு காரணம் தான், ஆள் பற்றாக்குறை ஒண்ணு, இந்த விளைவிக்கிற பொருளுக்கு ஒரு நிலையான விலை இல்லைங்கிறது ஒண்ணு. இது ஒண்ணு. இன்னொன்னு நாங்க அரசாங்கத்துக்கு எழுதணும், ஒரே முட்டா உற்பத்தி பண்ணி விலை வீழ்ச்சி, பயன்படுத்த முடியாத இருக்குது. சில பொருட்களுக்கு வந்து அரசாங்கமே வந்து மதிப்பு கூட்டும் பொருளா மாத்துறது, அந்த பணியை அரசாங்கம் செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து தேங்காய் தேங்காய் தென்னை உற்பத்தியை பொறுத்தளவுக்கு தேங்காய் உற்பத்தி இளநீ போக தேங்காய் ஆகுது. மலேசியாவிலிருந்து ஃபார்ம் ஆயில் ஒன்று இறக்குமதி பண்றாங்க. அதுக்கு ஏராளமான காசு செ- அந்நிய செலாவணி போகுது. பணம் மட்டுமல்ல, அது அந்நிய செலாவணி. உங்களுக்கு தெரியும் அந்நிய செலாவணி இழப்பு எவ்வளவு இருக்குன்ட்டு. அதுக்கு பதிலா அந்த ஃபார்ம் ஆயில் கொடுக்குற இடத்துக்கு பதிலா அரசாங்கம் தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம். நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட தேங்காய் எடுத்து எண்ணெய் ஆட்டி அந்த எண்ணெயை கொடுத்ததுன்னா விவசாயிகளுக்கு பயனுள்ளதா இருக்கும். தென்னந்தோப்புகள் வாழ்றதுக்கு வழியா இருக்கும். இவங்களும் ஒரு தரமான எண்ணெயை, அந்த பாம் ஆயில் நல்லதா கெட்டதான்னு கூட தெரியல, தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு நல்லது, அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பயிர் கட்டுப்பாட்டு திட்டம்ங்கிறத நாங்கள் ஒன்று சொல்றோம். அதை பத்தியும் நாங்க இது பண்றோம். இதுக்கான வேலைகள்ல வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து, விவசாய அமைப்புகளையும் சந்தித்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி செய்யலாம்ங்கிற ஒரு முன்னெடுப்புல இருக்கிறோம்.
அதுக்கான வேலைய.
இவ்வளவு பணிகளை செய்றீங்க, உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல், மிரட்டல் ஏதாவது இருக்குதா?
அதாங்க வழக்குகள் போடுவாங்க. வேற வந்து என்னை அச்சுறுத்துறதுக்கு நேரடியா யாரும் வந்ததில்ல. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்கள் என் பின்னாடி இருக்கிறாங்க. இளைஞர்கள் இருக்காங்க. அப்ப எனக்கு ஏதாவது அப்படி ஆச்சுன்னா விளைவு மிக மோசமா இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். சந்தேகத்துக்குரிய நபர்கள் ஒருவேளை நீங்க அச்சுறுத்தல்னு சொல்றதுனால சொல்றேன். என்னை யாராவது கொன்னுட்டாங்கன்னு சொன்னா, அது ஒண்ணும் சொ- பெரிய விஷயம் இல்ல. ஆனா நான் யாரால கொல்லப்பட்டிருப்பேன்னு சந்தேகப்படுறாங்களோ அவங்க குடும்பத்தை அழிச்சிருவாங்க. அது அவங்களுக்கும் தெரியும். என்ன நேசிக்கிறவங்க, என் பின்னாடி இருக்கிறவங்க, நான் இல்லைன்னா என்ன மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுவாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு மிரட்டல் கூட இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனா இந்த அரசு பணியாளருடைய உதவியினால சில பேர் த- தூண்டி விட்டு, அஹ் சில பேர் வந்து வழக்கு, அதான் அந்த இருபத்தி ஏழு வழக்குகள் நான் சந்திச்சேன்னு சொன்னேன். அதுதான் அச்சுறுத்தல். வேற எந்த விதத்திலையும் நான் அச்சுறுத்தல் சந்திக்கல. அப்புறம் நான் அச்சப்படுறதாலும் இல்லை.
சரி ஐயா, ரொ-
<laughs> அச்சப்பட்டா தானே அச்சுறுத்தல் வரும்.
சரி ஐயா, ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு. உங்களுடைய பணிகள் மேன்மேலும் சிறக்கட்டும். நன்றி.
நன்றி, நன்றி. இதுவரை என்னை நேர்காணல் செய்ததற்கு நன்றி.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.